ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் புத்தொழில் இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகளை கடந்து சாதனை படைத்திருக்கக்கூடிய நிலையில் அந்த இயக்கம் குறித்தும் அதன் பலன்கள் குறித்தும் பல்வேறு தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் பட்டய கணக்காளர் திருமதி புவனேஸ்வரி. வணக்கம் மேடம்.
வணக்கம் மேம்.
புத்தொழில் இந்தியா இயக்கம் ஏன் தொடங்கப்பட்டது, எப்ப தொடங்கப்பட்டது, இதனுடைய முக்கிய நோக்கம் என்ன மேம்? ஒரு 10 ஆண்டுகளை கடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா இந்த இயக்கம் வந்து 16 ஜனவரி 2016 அன்னைக்கு நம்மளுடைய ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜி வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. இந்த 16 ஜனவரி 2026ஓட இது வந்து 10 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. இந்த டேவை வந்து நம்ம நேஷ்னல் ஸ்டார்ட் அப் டேவாக வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன் இந்த ஸ்கீம் வந்து நம்ம இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ட்ரி வந்து யங்கஸ்ட் பாப்புலேஷன் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இளைஞர்கள் அந்த மாதிரி ஒரு க்ரௌட் வந்து நம்ம கண்ட்ரியில் உண்டு. அப்போது நம்மளுடைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நிறைய இன்னோவேட்டிவான ஐடியாஸ், தாட்ஸ் வந்து இதெல்லாம் நிறையவே இருக்குது. பட் இதை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான அந்த ப்ராப்பர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து அவங்க கிட்ட இல்லை. ஸோ இதை வந்து கவர்மெண்ட் வந்து உலக அளவில் தொழில் முனைவோருக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்கீமை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த ஸ்டார்ட் அப் இந்தியாவுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ட்ரியில் வந்து வேலை தேடுறவங்களுடைய பாப்புலேஷன் வந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப அதிகமாக இருந்தது. இனிமேல் வந்து எல்லாருக்கும் வேலை கொடுக்கக்கூடிய ஒரு கன்வர்ஷன் வந்து நம்ம கண்ட்ரியில் இனிமேல் கண்டிப்பாக இருக்கும். அதுதான் இந்த ஸ்கீம் உன்னுடைய மெயின் ஆப்ஜெக்டிவ்.
நிச்சயமா மேம். அதாவது நீங்க சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்லா புரியுது. வேலை தேடிட்டு இருக்கவங்களை காட்டிலும் வேலை கொடுக்குறவங்க அப்படின்ற ஒரு அந்த எண்ணிக்கையை அதிகமாக்குற நோக்கில் தான் வந்து இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து இளையோருக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா தொடங்கப்பட்டுச்சு அப்படின்றத நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போது மகளிருக்கும் கூட இதில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மேம். இப்போ 10 ஆண்டுகள் வந்து கடந்து வந்திருக்கோம் இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா தொடங்கி. இந்த 10 ஆண்டுகளில் இந்த இயக்கம் ஏற்படுத்திய நன்மைகள் அப்படின்னு பார்த்தா என்ன? ஏன்னா கணக்கில் இல்லாத நன்மைகள்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா இந்த இயக்கம் வந்து ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அரௌண்டு 500 ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் தான் நம்ம இந்தியாவில் வந்து இருந்தது. இன்றைக்கி இந்த 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லெவல் வந்து ஆல்மோஸ்ட் 2 lakhs வந்து ரீச் ஆயிருக்கு. ஸோ நம்ம கண்ட்ரி இந்தியா வந்து தேர்ட் லார்ஜஸ்ட் இந்த ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டமை இன்னைக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த 2024-25 மட்டுமே பார்த்தீங்கன்னா அரௌண்டு 44,000 ஸ்டார்ட் அப்ஸ் வந்து நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அது வந்து இது ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதனுடைய பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Is of doing business, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து ஒரு தொழில் தொடங்கணும், ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டினுடைய வாரிசு அவங்க தான் வந்து இதில் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வந்து இருந்துச்சு. பட் இந்த மனநிலை கம்ப்ளீட்டாக வந்து இப்போ சேஞ்ச் ஆயிருக்கு. நடுத்தர வர்க்கம், ஏழை எளிய மக்கள் அவங்களும் வந்து தொழில் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து இதனுடைய ஒரு பெரிய பெனிஃபிட். ஏன் அப்படின்னா ஸ்டார்ட் அப் பொறுத்த வரைக்கும் நம்ம டயர் 2, டயர் 3 நகரங்களில் கூட வந்து இதனுடைய அச்சீவ்மெண்ட்டை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ பெரிய பெரிய நகரங்கள் மட்டும் இல்லாமல் சின்ன கிராமங்கள், சின்ன டவுனு, இதில் எல்லாமே இப்போ ஸ்டார்ட் அப் வந்து வந்துட்டுருக்கு, அதிக அளவில் வந்துட்டுருக்கு.
நிச்சயமா மேம். அதாவது இவங்களால மட்டும்தான் முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கிற எண்ணத்தை வந்து மாற்றி இன்னைக்கு வந்து ஒரு ஐடியா இருக்கு, எண்ணங்கள் இருக்கு ஒரு தொழில் தொடங்குறதுக்கு அப்படின்னு இருக்க யார் வேணாலும் இந்த துறையில வந்து சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு அப்படின்றதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நாட்டோட தொழில் வளர்ச்சி மற்றும் பொருளாதார வளர்ச்சியிலையும் இது நிறைய நன்மைகளையும் பலன்களையும் ஏற்படுத்தியிருக்கு மேம். ஒரு ஆடிட்டரா நீங்க உங்களுடைய பார்வையை சொல்லுங்க மேம்.
கண்டிப்பாக. ஏன்னா தொழில் வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சில sectors, for example information technology, financial sectors, health, agricultural, manufacturing, முக்கியமாக க்ரீன் எனர்ஜி. இப்போது இருக்கிற காலகட்டத்தில் க்ரீன் எனர்ஜி வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். இது போன்ற சில துறைகளில் ரொம்ப அதிக அளவில் வந்து வளர்ச்சியை வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி தொழில் வளர்ச்சி மட்டும் இல்லாமல் தொழில்நுட்ப வளர்ச்சி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து இந்த இடத்துல வந்து அதிகமாக க்ரோத் ஆயிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா நம்ம எல்லாருமே இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நோக்கி போயிட்டுருக்கோம். அதுக்கு தேவையான டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸு எல்லாமே இப்போ வந்து ஆட்டோமேஷன் ஆயிடுச்சு. எங்கேயுமே வந்து மேனுவல் இன்ட்ரப்ஷன் அப்படின்ற ஒன்று இல்லை. மனிதர்கள் செய்யக்கூடிய சில வேலைகளை இப்போ வந்து மெஷின்களும் வந்து செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இது எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக் இன் இந்தியா அப்படிங்கிற கான்செப்ட் வந்து ஸ்டார்ட் அப்புக்கு அப்புறம் வந்து ரொம்ப அதிக அளவில் பேசப்படுது. ஏன் அப்படின்னா நம்ம நாட்டுக்கு தேவையான பொருட்களை நம்ம நாட்டிலிருந்து அதிகமாக நம்ம உற்பத்தி பண்ணுறோம். அப்போ நம்மளுடைய அந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தின்னு சொல்லக்கூடிய அந்த கிராஸ் டொமஸ்டிக் ப்ரொடக்ஷன் வந்து இப்போது கடந்த ஒரு சில வருடங்களாக ரொம்ப அதிகமாகவே நம்ம வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி அதாவது அரசின் வருவாய் தரக்கூடிய அந்த டாக்ஸேஷன் ரெவென்யூஸ், ஜிஎஸ்டி ஆகட்டும், இன்கம் டேக்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் அதிகமாக வளர வளர நம்மளுடைய அரசின் வருவாயும் இந்த இடத்துல அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக நிறைய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து முதலீடுகள் மற்றும் மூலதன வரவும் இந்த இடத்துல அதிகமாக இருக்கும்.
நீங்க சொல்றதுல இருந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து பார்க்க முடியுது. அதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து எண்ணங்களா இருந்தா மட்டுமே அதுக்கான வெற்றி வந்து கிடைச்சிராது. அந்த எண்ணங்கள் செயலாக்கம் பெறும்போது தான் நமக்கு கண்டிப்பா அதனுடைய வெற்றி அப்படின்றது கிடைச்சிருக்கும். இப்போ இந்த புத்தொழில் இந்தியா இயக்கம் ஸ்டார்ட் அப்ஸை வந்து கொண்டு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ணியிருப்பாங்க. அந்த டெவலப்மெண்ட் இல்லைன்னா இது சாத்தியம் இல்லை அப்படின்னு தானே மேம் சொல்லணும்.
கண்டிப்பாக.
அப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ணது அப்படின்றது அதுக்கான ஒரு முன்னோடி திட்டம் அப்படின்னு பார்க்கலாமா? என்னன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு வளர்ச்சியை கொடுக்கணும் அப்படின்னும் போது அதற்கு வந்து அவசியமானது இந்த உள்கட்டமைப்புகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்க டிஜிட்டல் கட்டமைப்பை வந்து வலுப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் வந்து சரியா இல்லைன்னா நம்மளால இதெல்லாம் வந்து செய்ய முடியாது தான். அப்போது இதெல்லாம் செஞ்சது கூட ஒரு தொலைநோக்கு பார்வைன்னு சொல்லலாமா மேம்?
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா ஃபியூச்சர் இந்தியா அப்படின்றது வந்து எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆட்டோமேஷன் ப்ராசஸ் தான். அப்ப அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர நம்ம இப்போத்துலேருந்து நம்ம வந்து அத வந்து ப்ரிப்பேர் ஆகும்போது, நம்மளால வந்து ஃபியூச்சர்ல மத்த உலக நாடுகளோட நம்மளால வந்து ஈஸியா போட்டி போட முடியும். நம்மளுடைய கெப்பாசிட்டிய நம்ம இன்னையிலேருந்து நம்ம வந்து தயார்படுத்திக்கிறோம் அப்படின்னு தான் இதுல சொல்ல முடியும்.
நிச்சயமா. இப்போ ஸ்டார்ட் அப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து துறைகளில் வந்து இந்த ஸ்டார்ட் அப்ஸ் வந்து உருவாகி வந்திருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புதுமை கண்டுபிடிப்புகள்னு சொல்லி சொல்லலாம். நிறைய பேருக்கு ஐடியாஸ் இருக்கும், இனோவேஷன் இருக்கும். அதெல்லாம் வந்து டெவலப் பண்ணி கொண்டு வரதுக்கு இந்த ஸ்டார்ட் அப் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கு மேம்?
அதாவது ஐடியாஸ் எல்லார்கிட்டயும் இருக்கும். பட் ஆனா அத அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு சில நேரங்கள்ல கிடைக்காம போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள், அதுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. பட் ஆனா அதுக்கு தேவையான ஃபினான்ஸ், ஃபண்டிங் வந்து அவங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். இதெல்லாம் ஒரு இடத்துல வந்து ஒருங்கிணைச்சு குடுக்கறது தான் இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா. யாருக்கு என்ன தேவை? என்னுடைய ஐடியாவ மட்டும் நான் கொண்டு போறேன். எனக்கு எந்த சோர்ஸ் எங்கேருந்து கிடைக்கும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம இந்த ஸ்டார்ட் அப் பிளாட்ஃபார்ம்ல இருந்து கேதர் பண்ணி நம்மளுடைய ஐடியாவ வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகலாம்.
இப்போ நிறைய கேட்ஜெட்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஐடியாஸ்லேருந்து உருவானது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே வந்து நிறைய விஷயங்கள் நம்ம யூஸ் பண்ணுறோம். கிச்சனில் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான நிறைய பொருட்கள் வந்து இங்கேருந்து நீங்கள் சொன்ன மாதிரி மேக் இன் இந்தியாவில் நிறைய பொருட்கள் வந்து செய்யப்பட்டு இங்கேருந்து யூஸ் பண்ணும்போது இதெல்லாம் கூட வந்து இந்த ஸ்டார்ட் அப்போட ஒரு பலன் அப்படின்னு சொல்லலாமா மேம்? இப்போ வந்து இளையோருக்கு வந்து ரொம்ப ஊக்கமளிக்குது இந்த இயக்கம் அப்படின்னு நீங்கள் முன்பே வந்து குறிப்பிட்டிருந்தீங்க மேம். எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஊக்கமளிச்சிருக்கு, எந்த அளவுக்கு அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க மேம்?
ஏன்னா இன்னைக்கு டேட்ல நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், 2,00,000 ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அப்ப இந்த அளவுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டீஸும் வந்து இளைஞர்களுக்கு வந்து அதிகமா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து படிச்சு முடிச்ச உடனே வந்து நான் அடுத்து எந்த வேலைக்கு போகலாம், என்ன வேலை தேடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில இளைஞர்கள் இருந்தாங்க. இப்போ இருக்கிற மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, அடுத்து நான் என்ன தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து அவங்க மாறிட்டாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு 1ஆம் தேதி ஆன உடனே என் கையில சம்பளம் வருது. அத வச்சு நான் செலவு பண்ணி நல்லா வந்து வாழ்க்கைய வந்து நல்லா அனுபவிக்கணும் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டி வந்து இளைஞருக்குள்ள இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து இந்த தொழில் மூலமா, தொழில் தொடங்குறது மூலமா அனைத்து வகையான ரிஸ்க் அப்படிங்கிறதையும் அவங்க எடுக்க வந்து தயாரா இருக்காங்க. ஸோ இந்த மென்டாலிட்டியும் வந்து அவங்களுக்குள்ள மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கண்கூடா பார்க்கலாம்.
அதாவது நான் போயிட்டு ஒரு இடத்துல போயிட்டு வேலை செய்ய போகிறேன், எனக்கு வந்து வேலை கிடைக்கல, இப்படி நிறைய எண்ணங்கள் வந்து இளைஞர்கிட்ட வந்து இருந்துச்சு முன்னாடிலாம். வேலை கிடைக்கலன்னா அதை நினச்சி வருத்தப்படுறது. ஆனால் இப்போ இருக்கிற இளையோர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வருத்தங்கள்லாம் அவங்கள்ட்ட இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அதை டெவலப் பண்ண முடியும், நம்ம வந்து ஒரு ஸ்டார்ட் அப் தொடங்க முடியும், நாம ஒரு 4 பேருக்கு வேலை கொடுக்க முடியும், இந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட தான் இப்போ செயல்பட்டுட்டு வராங்க. குறிப்பாக வந்து மகளிரை பற்றி நம்ம பேசியே ஆகணும். என்னென்னா, எப்போவுமே பிரதமர் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், நாட்டினுடைய வளர்ச்சியில் வந்து மகளிர் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறாங்க அப்படின்றது தான். அதனால் வந்து மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு நிறைய திட்டங்களும் வந்து செயலாக்கம் வந்து பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறது. இப்போது இந்த புத்தொழில் இந்தியா இயக்கத்தை பார்க்கும்போது மகளிர் தொழில் முனைவோரும் அதிகமாக உருவாகியிருக்காங்க. இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன மேம்?
நிச்சயமா அதிகமா உருவாயிருக்காங்க. ஏன் அப்படின்னா, பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், தொழில் தொடங்குறது அப்படின்றது வந்து ஒரு ஆண்களின் உலகம் அப்படிங்கிற எண்ணம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப பரவலா இருந்துச்சு. ஆனா இப்போ ஸ்டார்ட் அப் இந்தியா வந்து பெண்களின் சிந்தனையில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு டேட்ல பார்த்தீங்கன்னா, டோட்டல் ஸ்டார்ட் அப்ல அரவுண்ட் 45%க்கு மேல இருக்கிற கம்பெனிஸ்ல அட்லீஸ்ட் ஒன் விமன் வந்து டைரக்டராவோ இல்ல பார்ட்னராவோ அதுல இருக்காங்க. இதுல வந்து அவங்களுடைய ஃபேமிலி, குடும்பம் பிளஸ் தொழில் ரெண்டுமே சேர்த்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்ல இருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த தொழில் வந்து பர்டிகுலராக நம்ம வீட்டில இருந்து கூட சில தொழில் வந்து பண்ணலாம். நமக்கு இப்போ இருக்கிற அந்த ஆன்லைன் ஃபெசிலிட்டி, டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி வேறு இடத்துக்கு போய் தான் அதை பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. So family and work life balance ரெண்டுமே வந்து அவங்களால ஈக்குவலாக இதில் கொண்டு போக முடியும். அது ஒரு பெரிய பெனிஃபிட் அப்படின்னு தான் சொல்லணும் ஸ்டார்ட் அப் கம்பெனிஸில்.
முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப படித்த மகளிர் மட்டும்தான் வந்து வேலைக்கு போவாங்க, அவங்களால மட்டும்தான் வந்து தன்னம்பிக்கையோடு வந்து சொந்த காலில் நிற்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் கொஞ்ச காலம் முன்னாடி வரைக்கும் இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் தன்னுடைய திறமைக்கு ஏற்ற வகையில் தன்னை வந்து முன்னேற்றி கொள்ள முடியும், தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு வந்து போக முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு தன்னம்பிக்கையை வந்து இந்த இயக்கம் கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி வீட்டில் இருந்தே ஒரு வேலையை வந்து நம்மளால் செய்ய முடியும். ஒரு தையல் தொழிலாகட்டும், ஒரு 4 பேருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். இல்லை ஒரு இந்த மசாலா பிஸ்னஸ் அந்த மாதிரி விஷயங்களாகட்டும், அதுலேயும் கூட ஒரு 4-5 பேருக்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த தொழில்களை தொடங்குறதுக்கு மகளிர் வந்து இந்த புத்தொழில் இந்தியா அப்படின்ற ஒரு ஸ்டார்ட் அப் இந்தியான்ற ஒரு இயக்கம் மூலமாக வந்து கண்டிப்பாக ஊக்கம் பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போ இதுக்கான வாய்ப்புகளை வந்து பெறதுக்கு வந்து அந்த வசதிகளும் வந்து ஈஸியாக இருக்குன்னு சொல்லலாமா மேம்?
ஆமா, கண்டிப்பா. நெறைய வசதி வந்து இந்த பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்தி குடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப பார்த்தீங்கன்னா, நெறைய ஸ்கீம் வந்து இதில குடுக்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கூல் லெவல்ல இருந்து ஈவன் பள்ளி, கல்லூரிகள்ல கூட இத பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன், இத பத்தின ஒரு ஐடியாஸ் வந்து ஸ்டூடண்ட்ஸ் மத்தியில கிடைக்கிறதுக்கு இது ரொம்ப உபயோகமா இருக்கு. அப்ப அந்த லெவல்ல இருந்தே நம்ம இத கொண்டு போகும்போது, இந்த ஸ்டார்ட் அப் ஸ்கீம் வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய உதவியா தான் இருக்கு.
நிச்சயமா. இப்போ இந்த இயக்கம் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து இதற்காக மேற்கொண்ட நடவடிக்கை என்ன மேம்? இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ல இருந்தே நம்ம எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன மாதிரியான நடவடிக்கைலாம் மேற்கொண்டு வந்தாங்க மேம்?
ஸ்கூல் லெவல்ல இருந்து இத ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்ல. பள்ளி, கல்லூரிகள்ல வந்து ஸ்டார்ட் அப் செல்ஸ் வந்து அமைச்சிருக்காங்க. இன்னோவேஷன் லேப்ஸ், ஸ்டூடெண்ட் ஆண்டர்பிரினர்ஷிப் அப்படிங்கிறத வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு இன்னோவேட்டிவான ஐடியாவோட ஸ்கூல்லையே சொல்லும்போது அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான அனைத்து வசதிகளும் வந்து நம்ம கவர்மெண்ட்டில் வந்து பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ஸ்கீம் மூலமாக தயாராக இருக்காங்க. அப்போ படிப்போடு தொழில் சேர்ந்து புதிய சிந்தனை வந்து இந்த இடத்துல உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கு வந்து ஐடியாஸ் இருக்குது, பட் ஆனால் இது அடுத்த லெவல் எனக்கு வந்து ஃபண்டிங் ப்ராப்ளம், ஃபினான்ஸ் இல்லை, எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னா நிறைய இன்குபேஷன் சென்டர்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இன்குபேஷன் சென்டர்ஸ் அப்படிங்கிறது யாருன்னா இந்த பண வசதிகள், இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணக்கூடியதை நம்ம அப்சர்வ் பண்ணி நம்மளுடைய ஐடியாஸை வந்து அடுத்த லெவலுக்கு ப்ராசஸ் பண்ணக்கூடிய அளவில் இந்த இன்குபேஷன் சென்டர்ஸ் வந்து நிறைய ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பித்த ஒரு சில வருடங்களுக்கு மட்டும் அவங்களுக்கு வந்து வரி சலுகைகள் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. ஏன்னா எடுத்தோடனே வந்து எந்த ஒரு தொழிலுமே வந்து நம்ம வந்து அதிக லாபம் பார்க்க முடியாது. அந்த பிரேக் ஈவனை அச்சீவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சில நாட்கள் ஆகலாம், சில வருடங்கள் ஆகலாம். அந்த வருடங்கள் வரைக்கும் அவங்களுக்கு வந்து நிறைய டாக்ஸ் எக்ஸம்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது அவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்.
நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகத்தை நாளை கேட்கலாம்.